வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியிலே ஒரு ஆன்மீகம் தொடர்புடைய ஒரு சிறுகதை ஒன்றினை காண இருக்கின்றோம். இந்த கதையினை எழுதியவருடைய பெயர் எனக்கு தெரியவில்லை. இருந்த பொழுதிலும் இந்த பதிவு மனம் கவர்ந்த காரணத்தினாலே உங்களோடு அதனை பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். இந்த சிறுகதையினுடைய தலைப்பாக அமைந்திருப்பது கண்ணா உனை தேடுகிறேன். கண்ணா உனை தேடுகிறேன் என்பது ஆன்மீகம் தொடர்புடைய ஒரு தெய்வ நம்பிக்கை குறித்த ஒரு கதையாக மலர்ந்திருக்கிறது. நாம் இப்பொழுது கதைக்குள் நேரடியாக செல்வோம் நேயர்களே. அந்த அர்ச்சகர் வழக்கம் போல் அன்றும் திகைத்து போய்விட்டார். அவரது பக்தி மனம் பதறியது. அன்றும் கிருஷ்ண விக்கிரகத்தினுடைய காது ஓரத்திலே கொஞ்சம் சாணம் அப்பியிருந்தது. யார் செய்கிறார்கள் இந்த அபச்சாரத்தை? நாள்தோறும் இரவு கோவிலை பூட்டிக் கொண்டுதான் வீடு செல்லுகிறார். மறுநாள் அதிகாலை ஆலய கதவை திறந்து மூல விக்கிரகத்தை பார்த்தால் கண்ணனுடைய திருவுருவத்தில் காதோரம் கொஞ்சம் பசும் சாணம். எத்தனையோ நாட்களாக இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. யாரிடம் போய் சொல்வது இதை? பூட்டிய கோவிலுக்குள் யாரும் நுழையவே முடியாதே. யார் உள்ளே வந்து இப்படி செய்கிறார்கள்? அர்ச்சகர் விக்கிரகத்துக்கு அபிஷேகம் செய்தவாறே, கண்ணா, என்னோட பக்தியில எதுவும் கோளாறா? கோயிலில் பூட்டுக்கு வேற சாவி கூட கிடையாதே, அதையும் பூட்டிட்டு சாவியை என் தலைமாட்டில் வச்சு தான் தூங்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கப்போ எப்படி எப்படி இந்த மாதிரி நடக்குது? உனக்கு நாள்தோறும் சந்திர காப்பு சாத்துறேன். காலையில் வந்து பார்த்தோன்னே உன்னோட காதோரத்தில் கொஞ்சோண்டு பசுஞ்சாணம் இருக்கு. ஏன் ஏன் இப்படி என்று அரற்றினார். அபிஷேகத்தை முடித்து கண்ணனுக்கு அலங்காரம் செய்தார். மக்கள் கோவிலுக்கு வர துவங்கினார்கள். அதன் பின் அர்ச்சனை, ஆராதனை என வழக்கமான நடவடிக்கைகளில் பொழுது சென்றது. இரவு கோவிலை பூட்டும் பொழுதுதான் பார்த்தார். நாள்தோறும் வரும் ஒரு மூதாட்டி அன்றும் வந்திருந்தாள். தளர்ந்த தேகம், வயோதிகம். தன்னுடைய கடந்த கால கதையை அவளது முகத்தில் சுருக்கங்களாக எழுதியிருந்தது. கிருஷ்ண விக்கிரகத்தை பார்த்தவாறே கண்ணீர் மல்க அமர்ந்திருந்தாள். அவளுடைய முகத்தில் அப்படி ஒரு பரவசம். அர்ச்சகருக்கு எப்பொழுதுமே அந்த மூதாட்டியிடம் விசேஷ பரிவு உண்டு. பல்லாண்டு காலங்களாக தினமும் ஆலயத்துக்கு வருபவள். அர்ச்சகர் பிரியத்தோடு கேட்டார், பாட்டிமா, இன்னைக்கு என்ன வேண்டிக்கிட்டே? நேற்று என்னோட கண்ணை நிறைய வெண்ணெய் சாப்பிட்டுட்டான். கண்ணனோட அருளால் அந்த வெண்ணெயெல்லாம் அவனுக்கு ஜீரணம் ஆகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன்.
அது இல்லை பாட்டி, உனக்காக ஏதாவது வேண்டிக்கிட்டியா? எனக்கு என்ன வேண்டி கிடக்கிறது? போக போகிற கட்டே, என் புள்ள கண்ணை சௌக்கியமாக இருந்தா போதாதோ? ஏராளமான பேர் என்ன பண்ணுறா, அது வேணும் இது வேணும்னு பிரார்த்திச்சுக்கிட்டே இருக்கா. கண்ணன் என்ன பண்ணுறான், அந்த வழக்கரத்தை ஒசத்தி ஆசீர்வாதம் கொடுத்துட்டே இருக்கான். அவனோட வலது கை வலிக்காதோ? இவங்கெல்லாம் தங்களுக்கான வேண்டுதலை கொஞ்சம் நிறுத்தினாங்கன்னா தானே அவன் கைக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுக்க முடியும். ஏற்கனவே பாஞ்சாலிக்கு புடவை வழங்கியிருக்கான், அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டியிருக்கான், அவன் கை வலிச்சிருக்கும். புல்லாங்குழல் அவ்வளவு கனம் இல்லைத்தான், இருந்தாலும் அதை ஓயாமல் கையில் பிடிச்சுண்டு உதட்டு அருகே வச்சுண்டு ஊதிக்கிட்டே இருந்தால் அந்த கரம் வலிக்காதோ? இதெல்லாம் யாராவது நினச்சி பார்க்குறாங்களா? இவற்றை கொஞ்சம் நிறுத்திவிட்டு ஓய்வெடுத்துக்கூடா கண்ணான்னு சொன்னால் அவன் கேட்கறதில்லை. நம்ம பேச்சவன் எங்கே கேட்குறான்? அவன் பேச்சைத்தான் கீதைன்னு உலகம் கொண்டாடி கேட்கறது. நான் அவன்கிட்ட எனக்குன்னு எதுவும் கேட்க மாட்டேன். எனக்கு அவன் அருள் கொடுக்குறேன்னு சொல்லி வலது கரத்தை உயர்த்தி ஆசி கூறினான்னாக்கா அவனோட கைவழி இன்னும் அதிகமாக போகாதோ? அர்ச்சகர் பாட்டியினுடைய பேச்சை ரசித்து கேட்டார். கண்ணனை எவ்வளவு உண்மையாக நம்புகிறாள் இவள். படிப்பறிவில்லாத ஏழை கிழவி, ஆனால் எத்தனை பக்தி! நாள்தோறும் என் கண்ணன் காதில் சாணத்தை அப்புகிறவன் எப்படி பக்தி செய்வது என்பதை இந்த பாட்டியிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எண்ணிக்கொண்டே அர்ச்சகர் ஆலய கதவை பூட்டினார். மூதாட்டி கண்ணனை நமஸ்கரித்துவிட்டு தளர்ந்த நடையோடு வீடு நோக்கிச் சென்றாள். அன்றிரவு அர்ச்சகர் கண்ணனது காதோரச் சாணத்தின் மர்மம் அறியாமல் புரண்டு புரண்டு படுத்துக் கொண்டிருந்தார். பின் அவர் எப்பொழுது தூங்கினார் என்று அவருக்கே தெரியவில்லை. நல்ல அயர்ந்த தூக்கம், கலகலகல என நகைத்து கொண்டு கண்ணன் அவருடைய சொப்பனத்தில் வந்தான். அர்ச்சகரே, உம்மோட பக்தியில எந்த கோளாறும் இல்லை. என் காதிலே சாணம் ஒட்டின்னு இருக்குன்னு நீ கவலைப்படுறே. நீங்கள் எனக்கு சாத்திர சந்தனத்தை விட புனிதமானது அந்த சாணம். அதோட மகிமையை அறியணும்னு சொன்னாக்கா இப்போது உங்கள் உடம்பை விட்டுட்டு விலகி சூட்சும சரீரத்தை அடைங்க. மூதாட்டியோட இல்லத்துக்கு போய் அங்கே என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்கள். அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் உங்கள் உடம்புக்கு வந்துடலாம். மறுகணம் அர்ச்சகரனுடைய உடல் கட்டையாக கிடக்க அவரது சூட்சும சரீரம் வெளியே சென்றது. மூதாட்டி இல்லத்திலே திறந்திருந்த அந்த சாளரத்தின் வழியாக நுழைந்தது சூட்சும சரீரம். அர்ச்சகர் மூதாட்டியினுடைய நடவடிக்கைகளை கவனித்தார். பாட்டி இரவு தாமதமாக உறங்கப் போகிறாள். அதற்கு முன் ஸ்தோத்திரங்களை சொன்னபடி அடுப்பை சாணத்தால் மெழுகினாள். மெழுகிய பின்னரும் கொஞ்சம் சாணம் அவள் கரத்திலே எஞ்சியிருந்தது. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் என்று மனப்பூர்வமாக வாய்விட்டு சொன்ன அவள் சாண துணுக்கை சாளரத்தின் வழியாக வீசினாள்.
என்ன ஆச்சரியம்! அர்ச்சகரின் சூட்சும சரீரம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே சாணம் பூட்டிய கோவிலின் உள்ளே புகுந்து கண்ணனுடைய காதிலே ஒட்டி கொண்டது. நன்கு உறங்கிய அவள் அதிகாலையில் மெல்ல கண்விழித்தாள். கண்ணா, நீ நல்லா தூங்குனியா? நேத்தி குளிர் அதிகமாக இருந்துச்சுது, போர்வை போத்திட்டு தூங்குனியோ நீ என்றவாறே தன்னுடைய பாயையும் போர்வையும் மடித்து வைத்தாள். வாய் கொப்பளித்து பல் துலக்கி முகத்தை தூய்மை செய்து கொண்டு வந்தாள். தண்ணி இன்னைக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கு கண்ணா, உனக்கு உடம்புக்கு ஆகாது, நீ வெது வெதுப்பான நீரில் முகம் கழுவிக்கோ, இன்று உனக்காக நான் புள்ளி வச்சு கோலம் போட போகிறேன் என்ற பாட்டி கோலமாவோடு வாயிலுக்கு வந்தாள். ஒவ்வொரு புள்ளி வைக்கும் பொழுதும் கிருஷ்ணா, முகுந்தா, முராரே என்று கண்ணனுடைய திருநாமங்களை சொல்லிக்கொண்டே கோலத்துக்கு புள்ளி வைத்து கொண்டு வந்தாள். பின்னர் கண்ணனை பற்றிய ஸ்தோத்திரங்களை சொல்லியவாறே இழை இழுத்து கோலம் போட்டாள். தொடர்ந்து ஸ்தோத்திரங்களை சொன்னபடி அடுப்பு மூட்டி சமைக்கலானாள். இப்பொழுது உறக்கம் களைந்து எழுந்தார் அர்ச்சகர். நடந்ததெல்லாம் கனவா அல்லது நனவா? அன்றும் கோவிலுக்கு போனார். கண்ணன் சிலையின் காதுகளில் ஒட்டியிருந்த சாணத்தை பார்த்ததும் அவரது மனம் பக்தியில் தழதழத்தது. அதனை உன்னதமான பிரசாதம் என்று கருதி வாழை இலையில் மடித்து இடுப்பு வேட்டியில் செருகிக் கொண்டார். அன்று மாலையும் அந்த மூதாட்டிக்காக காத்திருந்தார். ஆனால் அவள் வரவில்லை. அன்றிரவும் அவருடைய கனவில் கண்ணன் வந்தான். அர்ச்சகரே, நீங்கள் எடுத்து வந்த சாணம் உன்னதமான பிரசாதம், ஜாக்கிரதையாக வைத்துக் கொள்ளுங்கள், இனி அது கிடைக்காது. ஏன் கிருஷ்ணா? வியப்போடு கேட்டார் அர்ச்சகர். நாளை அவள் ஆன்மா என்னை வந்து சேருகிறது. இன்று அவளுக்கு உடல் நலமில்லை, அதனால்தான் அவள் கோவிலுக்கு வரவில்லை. நாளை அதிகாலையில் கோவிலுக்கு வருவதற்கு முன்பாக நீங்கள் அவள் இல்லம் செல்லுங்கள். அங்கே மக்கள் கூடியிருப்பார்கள். மற்றவர்களுக்கு தெரியாத சில காட்சிகள் உங்களுக்கு மட்டும் தெரியும். சுயநலமின்றி தாய்ப்பாசத்தோடு என்னை நேசித்த அவள் பக்தியின் பெருமையை நாளை நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்வீர்கள். இப்பொழுது அர்ச்சகர் திடுக்கிட்டு எழுந்தார். அதற்கு பிறகு அவருக்கு உறக்கம் பிடிக்கவில்லை. மறுநாள் காலை மூதாட்டியின் இல்லத்துக்கு விரைந்தார். கூடியிருந்த மக்களை விளக்கியவாறு உள்ளே சென்றார். பாயில் பாட்டியினுடைய உடல் கிடத்தப்பட்டிருந்தது. அவள் ஆன்மா அப்பொழுதுதான் உடலை விட்டு பிரிந்திருந்தது. அந்த ஆன்மாவை அழைத்துச் செல்ல விண்ணிலிருந்து புஷ்பக விமானம் வருவது அவருடைய கண்ணுக்கு மட்டும் தெரிந்தது. கிழவியின் ஆன்மா பேசிய பேச்சை அவரால் கேட்க முடிந்தது. இந்த புஷ்பக விமான அந்தஸ்தெல்லாம் ஏழை கிழவியான எனக்கு எதுக்குடா என் பிள்ளை கண்ணா இருக்கானே, அவனை எப்பயும் பார்த்துக்கிட்டு இருந்தா அதுவே போதும் எனக்கு. மூதாட்டியின் சுயநலமற்ற பக்தியின் முன் நிற்க வெட்கப்பட்டது போல் புஷ்பக விமானம் கண்ணன் ஆலயச் சுவரில் மோதி தூள் தூளாகியது. மூதாட்டியினுடைய ஆன்மாவை தேடி கண்ணனே அங்கு வந்தான். பாட்டி, என்னோட தாய் மாதிரி நீ எப்பவும் நீ சொல்கிறத கேட்டு அதன்படி நான் நடக்கணும்னு நானும் நினைக்கிறேன். உன்னுடைய வேண்டுதல் நிச்சயமாக பலிக்கும் என்ற கண்ணன் அந்த ஆன்மாவை இரு குண்டலங்களாக்கி தன்னுடைய செவிகளில் அணிந்து கொண்டான். குண்டலங்கள் தாய்ப்பாசத்தோடு அவன் செவிகளில் பேசத் தொடங்கின. அர்ச்சகர் தன்னுடைய இல்லத்துக்கு சென்று குளித்துவிட்டு அவசர அவசரமாக கோவிலுக்கு சென்றார். கண்ணன் விக்கிரகத்தை வியப்போடு பார்த்தார். எந்த இடத்தில் சாணி துணுக்கு நாள்தோறும் இருக்குமோ அந்த இடத்தில் இப்பொழுது இரு காதுகளிலும் இரு அழகிய குண்டலங்கள் தென்பட்டன. சுயநலமற்ற அந்த ஏழை கிழவியின் பக்தியை அங்கீகரித்த கண்ணனை வணங்கிய அவரது கண்களில் கண்ணீர் பெருகியது. நம்புவோர்க்கு இந்த கதை நிச்சயமாக பிடிக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.